ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். ஆன்மீக நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது மதுரை மாவட்டத்திற்கு உட்பட்ட சோழவந்தானில் உள்ள அருள்மிகு திரு சனீஸ்வரன் திருக்கோயிலுடைய பிரதோஷத்தை முன்னிட்டு சிறப்பு பூஜைகள் இன்று நடைபெற்றது. அந்த சிறப்பு பூஜைகளில் அர்ச்சகர் சொல்லும் மந்திரங்கள், ஸ்லோகங்கள் ஒவ்வொரு நாளும் நாம் சொல்லக்கூடிய மந்திரங்கள். இந்த மந்திரங்களை ஒவ்வொரு நாளும் சொல்லும்போது நம்முடைய வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்க்கும் என்பதற்கு ஐதீக நம்பிக்கை. இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பது சோழவந்தான் சனீஸ்வரன் திருக்கோயில். நாமும் ஒவ்வொரு நாளும் இந்த மந்திரங்களை சொல்லி நமக்கு ஏற்படும் பிரச்சனைகளை சனீஸ்வரன் பகவான் மூலம் தீர்க்கப்படட்டும்.
எல்லாரும் சொல்ற ஸ்லோகத்தை நன்னா சத்தமா சொல்லணும், ரொம்ப நல்லது. எல்லாரும் விநாயகர் கோயில் போவேன். விநாயகர் கோயில் போனா விநாயகர் படம் வச்சு சுவாமிக்கு ஆத்துல வந்து ஒரு நல்லெண்ணெய் ஏற்றி திரி போட்டு ஏத்தலாம். இப்ப எல்லாரும் ஆஞ்சநேயருடைய படம் கூட ஆத்துல வச்சிருக்கான், நெய் விளக்கு ஏத்தலாம். ஆனா எள்ளு விளக்குக்கு சனீஸ்வர பகவான் கோயில் வந்தா மட்டும்தான் இங்க வந்து தான் எள்ளு விளக்கு ஏற்ற முடியும். ஆத்துல எள்ளு விளக்கு ஏற்ற முடியாது. அதெல்லாம் பகவான் என்ன பிரார்த்தனை பண்ணிங்க, ஸ்லோகத்தை சொல்லுங்க. தினமுமே ஸ்லோகத்தை நாமாவளி சொன்னோம்னா அவ்வளவு நல்லது. நன்னா சத்தமா நான் சொல்றபடியே சொல்லணும். சொல்லுங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. ஸ்லோகத்துடைய அர்த்தம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, உங்களோட சங்கடங்கள்லாம் தீர்த்து சௌக்கியமா இருக்கிறது தான் பகவான்கிட்ட பிரார்த்தனை பண்ணணும். மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், அவர் மனசு இருந்தா தான் எல்லா விதமான மங்களகரமா நடக்கும். சச்சரவின்றி சாகா நெறியில், சண்டை சச்சரவு இல்லாம ஆத்துல, வெளியில, தொழில, வியாபாரத்துல எல்லாத்துலயுமே, ஆபீஸ்ல எல்லாமே சண்டை இல்லாம சௌக்கியமா இருக்கணும். இச்சகம் வாழ இன்னருள் தா. இந்த நிமிஷத்துல இருந்து நல்ல அருளை கொடு பகவானே பிரார்த்தனை பண்றது தான் அந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய், சச்சரவின்றி சாகா நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தா. அப்படிங்கிறாங்க. காகத்வஜா வித்மகே கட்கஹஸ்தா தீமகி தன்னோ மந்த பிரச்சோதயாத்.